அடியா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீல கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை.
ஆமாங்க.
அது எவியலுக்கு பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா.
சரிங்க.
அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரணும்.
ஆமாங்க.
மலை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன்.
சரிங்க.
கட்டு களவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலே எடுத்த ஏடு நடக்காதப்பா.
சரிங்க.
முதல் ஏடு கல்யாண காரியம் கேட்டு கல்யாண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதுடா, வந்து நிக்க சொல் பார்க்கலாம்.
தள்ளி நின்று பதில் பேசணும்.
டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவானுப்பா.
அடியா, போகாத தேவாதி இல்லை, போகாத பக்கம் இல்லை. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் இன்னைக்கு காரியம் கை கூடாம தடுங்களா போய் நிக்குது. இதை நல்லபடியா உத்தரவு போட்டு எனக்கு நல்லபடியா அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? எல்லாம் கலங்க வேண்டாமப்பா, அதெல்லாம் அதுல குறை இதுல குறை அப்படி இப்படிம்பாங்க. நான் இருக்கிற பாதை காமிக்கிறனாயா திசையும் காமிக்கிறேன், திசையை காமிச்சு அந்த இடத்துல போய் கட்டிக்கோ, புரிஞ்சுதா? மங்கள காரியத்தை நல்லபடியா நடத்தி கொடுக்குறேன்னு சொல்றேன். அது போக சில குழப்பத்தில் நிக்குதாயா, அந்த குழப்பத்துக்கு அத்தனை இந்த பாலத்து கருப்பு கூட வந்து நிக்கிறேன், முடிச்சு கொடுத்துறது சத்தியவா. போதுமா? அடுத்தது
வாங்க, கல்யாண காரியம் தான். போ போ.
அடியா தாயி, எத்தனையோ நடந்து பார்த்தாச்சு எங்கெங்கேயோ, உண்டா இல்லையா? காரியம் கை கூட மாட்டேங்குது, முடியிற ஓரத்தை தள்ளி தள்ளி நின்று போயிருது. இதுக்கு விட குடும்பத்தை கேட்டுட்டு நிக்கிறாயா? அதெல்லாம் ஒண்ணு கலங்க வேண்டாம். இருக்கிற இடத்த விட்டு இல்லாத இடத்துக்கு போனா எப்படி? நான் பாதை காமிக்கிறனாயா, திசையும் காமிச்சு நல்லபடியா அமைச்சு கொடுத்துட்றேன், முடிச்சு கொடுத்துறேனாயா. அது போக இல்லத்துக்குள்ளார சில குழப்பத்தில் நிக்குது. அந்த குழப்பத்துக்கு அத்தனையுமே வர்ற வாரம் முடிவு கட்டணும்.
உடம்பு தொந்தரவோட உடம்பு சரியில்லாம இன்னைக்கு என் பட்டியல வந்து நின்று காப்பாத்தி கொடுங்க வந்து நிக்குது. வச்சொல் தாயி, எத்தனை மருத்துவத்தை பார்த்தாச்சு, எத்தனை தேவாதி பார்த்தாச்சு, இதை மொண்டிக்கட்டு நீக்க முடியாம முடிச்சிட்டு நிக்கிறியே, தீராத குறையும் கூட உண்டா இல்லையா? இதை நல்லபடியா மீட்டு நடையோட்டி கொடுத்து என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒன்னும் கலங்க வேண்டாமாயா, இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தங்க விக்கிரமாட்டு அலங்கரிச்சு மொண்டிக்கட்டை நீக்கி விட்டுருந்தாயா. போதுமா? மொண்டிக்கட்டை நீக்கிற இல்லத்துல சில சிக்கல்ல நிக்கிறியாயா, அந்த சிக்கலுக்கு முடிச்சு கொடுத்தாரு.
பாட்டி போங்க.
தாயே ஒட்டி போக, நான் எப்படி இந்த கத்தி மோனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரிக்கு அக்னியா குமரி ஆறா பெருக்கி வந்து நிக்குதாயா. ஒன்னா தங்க விக்கிற மாட்டு இந்தவதா இன்னைக்கு மந்திர மாய வேலை செஞ்சு போச்சப்பா. புரிஞ்சுதா புரியலையா? ஒரு பாடகாரனை உடைக்கிறத மறைச்ச பேசிட்டா. ஒரு பாடகாரனை கூட்டிட்டு வந்து பட்டிக்குள்ள சில வேலையை செஞ்சீங்க ஐயா. புரிஞ்சுதா புரியலையா? சில வேலை செஞ்சது, அந்த சில வேலை செஞ்சது இன்னைக்கு பொண்ணாவுக்கு மாற்றத்தை கொடுத்து அவன் கொடுத்த பொருள் ஒண்ணு தொட்டா மாட்டிடுதாயா. இது துர்ராவிய உடம்புல சிக்கி இன்னைக்கு பொண்ணால அலக்கழிச்சிட்டு நிக்குதாயா. புரிஞ்சுதா புரியலையா? துர் ஆவி இது நோவும் இல்லை நொடியும் இல்லையப்பா. புரிஞ்சுதா? இது ஆவி அடி இன்னைக்கு அலங்கோலப்பட்டு பொண்ணால புத்தி மாறாட்டத்தோட ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்கி தன்னை போல புலருவா காய்ச்ச சிக்கல் பல விதத்திலையும் கொடுக்குமாயா. உண்டா இல்லையா தாயி? நல்லா ஒண்ணும் பயப்பட வேண்டாம் என்ற பட்டி விட்டு போற போது நல்லது பண்ணி போறேன்னாயா. கட்டை உடைச்சு போடலாம், தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு கொடுத்தனாயா. நான் பேர் வாங்கி பொண்ணால காப்பாத்தி கொடுத்துட்டேன் அப்படின்ட்டா எனக்கு திருவிழா அன்னைக்கு மண்ணூர் வடு செஞ்சு வைக்கும். புரியுதா? கலங்க வேண்டாம். அது போக குழப்பத்துக்கெல்லாம் விடை கொடுத்துட்டு இருக்கிறனாயா. உன்ற பட்டியல் இருக்கிற மொண்டி கட்டெல்லாம் நீக்கியாச்சு, பேர் வாங்கி கொடுத்தாரு.
அப்படியே முன்னாடி போடுங்க.
உடல் ரீதியா ஒண்ணு சிக்கலாயி ஆணும் பெண்ணும் வந்து குழந்தை பாக்கியத்தில் நிக்கிறாங்க. வர சொல்லு,
ராஜசாமி வாங்க.
பேசுங்க சாமி. நீங்க இல்லம்மா, நீங்க இல்ல, வாங்க. சாமி சொல்றத புரிஞ்சுட்டு வாங்க.
கொஞ்சம் விடம்.
நீங்க இல்ல.
நீங்கள் மெல்லம்மா.
வர சொல்லுவீங்க. அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சிருக்கிறியாயா? நோவு நொடி ஒரு பக்கம், தீராத குறை ஒரு பக்கம், இன்னைக்கு இல்லத்துக்குள்ள மொண்டிக்கட்டு போட்டாங்க ஐயா. புரிஞ்சுதா புரியலையா? நோவு நொடி இன்னைக்கு மீள முடியாம இல்லத்துக்குள்ள தொழில் முறையும் சின்ன பின்னப்பட்டு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன், என்னை நம்பி வந்து கையேந்திட்டு போ, உன்னை தங்க வைக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு கொடுத்துறனாயா. இது சத்தியவாக்கு. ஒண்ணு தேய்ச்சி தனி மாத்திரை.
மறுபடியும் சார், மறுபடியும்.
சென்னையிலிருந்து இன்னைக்கு பதவி வாங்கி கொடுத்து அந்த பதவியில மேல் பதவி வேணும்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வச்சல் பார்க்கலாம். அடியா உள்ளாளுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? வெத்தால வந்து நின்ன இன்னைக்கு உத்தரவு போட்டு கொடுத்து இன்னைக்கு தொழில உட்கார்ந்து இருக்கிறியாயா? கொஞ்சம் கண்ணும் கருத்துமா சுறுசுறுப்பா இல்லாதனால உனக்கு வர வேண்டியது வேற பக்கம் போகுதாயா? புரிஞ்சுதா? அந்த சுறுசுறுப்பையுமே புத்தி மாநாட்டத்தையுமே நல்லபடியா மாற்றி இதே பட்டியல் உன்னை தங்க பக்கரமா அலங்கரிச்சு கொடுத்தறனாயா என்ற திருவிழாக்களர் உத்தரவு போட்டு திருவிழா முடிஞ்ச கையோட அரமனையில் உட்கார வச்சு அலங்கரிக்கிற முயற்சி மட்டும் பண்ணு. முடிவென்றது திருவிழாக்கு வந்து நில். ஓ வரம்போ. அதே மாதிரி பத்திர பிரச்சனை ஒண்ணு கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்தில் நிக்குதுரா, வந்து நிக்க சொல்லு பார்க்கலாம்.
யாரு முடியாது. வழி விடுங்க.
பட்டு பட்டு பட்டுன்னு வரணும்டா. அந்தியோ அடியா தாயி
தள்ளி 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 நிற்க, தள்ளி.
சிக்கல் பல சிக்கல்ல வந்து ஏமாந்த போல பொழைச்சு நிக்கிறியாயா? கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்தில் நிக்குது. அந்த வில்லங்கத்தில் நிக்கிறத இன்னைக்கு வில்லங்கெல்லாம் முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா? உன்னை எண்ணி 4 நாளுக்குள்ள நினைச்ச காரியத்தை சாதிச்சு அவனை சிக்க வைக்கிறனாயா? உன்னை கலங்க வேண்டாம். அதே மாதிரி தொழில் ரீதியா அங்க போலாமா இங்க போலாமா அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறியாயா? தோல்வியாகி போயிரு. கொஞ்சம் அவசரப்படாத. திருவிழா முடிஞ்ச கைக்கு அப்புறம் தான் உனக்கு எந்த உத்தரவுமே. அதுக்கு முன்னாடி போன அப்படின்னா காசு பணமா அனாதையா போயிரு. நீ போனது தோல்வியாகி போயிரு. இருக்கிற பொழப்ப பாரு. அவனை சிக்க வச்சு காரியத்தை முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? அடியா கோர்ட்டு கச்சேரி வில்லகத்தில் நிக்குதுன்னு சொன்ன புரிஞ்சுக்க வேண்டாமா? கையெழுத்து ஆகணும், கைக்கு வந்து சேகணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? கலங்க வேண்டாம். 3 நாளுக்குள்ள முத்திரை போட்டு தரனாயா? பயப்பட வேண்டாம். தொழில் முறையும் இன்னைக்கு சின்ன பண்ணப்பட்டு நிக்குது. தொழில் முறையை இன்னைக்கு அள்ளிப்படி இழந்து இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு கூட வந்து நிக்கிறனாயா? பயப்பட வேண்டாம். கூடவே வந்து நீங்க தொழிலுக்கு வச்சுக்கதிய. கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துக்கு ஒண்ணு வச்சுக்காயா. ஒண்ணு எல்லாரும் அடுத்த ரசம் போட்டு குடிச்சுக்கோன்னு ஓ இன்னையில இருந்து மாட்டத்தார. போதுமா?
அப்படியே முன்னாடி போய்க்க.
சென்னையிலிருந்து ஒரு சொத்து பிரச்சனைக்காக என் பட்டியல வந்து நிக்குதுடா, வந்து நிக்க சொல்லு பார்க்கலாம்.
வாங்க யாருங்க
அதே மாதிரி கல்யாண காரியம்
இப்போ வழி விட்டு நான் கூப்பிட்டு பேசி வழி பேசணும்.
அடியா சொத்து பிரச்சனைக்கு முத்துப்புள்ளி வச்சிருக்கிறனாயா, புரிஞ்சுதா? அதுக்கு உண்டானவங்க கிட்ட பேசு, நல்லபடியா தீர்ப்பு எப்படி வருதுன்னு பாத்துக்குவேன். இது நாள் வரைக்கும் நீயும் எத்தனையோ பக்கம் முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, இப்ப கொண்டு வந்தெல்லாம் ஒண்ணு சேர்த்து வச்சாச்சு, புரிஞ்சுதா? நியாயத்தை பேசு, எந்த விதத்துல குறையில்லாம உனக்கு சேர வேண்டியது சேர்த்து மாத்தி கொடுத்தாரு. போதுமா? ஒண்ணு கலங்க வேண்டாம்.
வாங்கி.
அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை சிக்கலா நிக்குது, வந்து நிக்க சொல்லு பார்க்கலாம்.
வாங்க உதய
அதே மாதிரி திருப்பூர் பூமி ஒண்ணு விற்கோனு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதுடா, வந்து நிக்க சொல்லு பார்க்கலாம்.
கொண்ட கொண்ட போங்க, நீங்கள் போங்க.
தாயே அடியா, நீயும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, முயற்சி அத்தனை தோல்வியாய் நின்று இன்னைக்கு அந்த பூமி நல்லபடியா வித்து கொடுத்து 4 காசு கணக்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இதனால பல சிக்கல் நிக்குது. அந்த சிக்கலுக்கு விடை கொடுத்து பேர் வாங்கி போடலாம். தகுதி நில்லு, புரிஞ்சுதா? இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறனாயா, என்னை நம்பி வந்து நில்லு. எல்லளவு பங்கு இந்த அமாவாசைக்குள்ள மாற்றம் கொடுக்கறனாயா, அமாவாசை முடிஞ்ச கையோட முடிச்சு கொடுத்துட்றேன். இது சத்தியமா போதுமா? அதே மாதிரி தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிற போவரம்.
அப்படியே
இந்த அடியா, இதை நீ பத்திரமா வச்சுக்க, அமைச்சு கொடுக்கறேன்னு சொல்லிட்டுல.
போங்க, அப்படியே போய்.
முன்னாடி போய்.
தாயே சண்டை தகராறு பிரச்சனை பிரிவினை உண்டா இல்லையா தாயே? இதுல பல இடக்கூடு வந்து இன்னைக்கு வாழ்வா சாவான்னு வந்து என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா. அவங்க ஜெயிச்சு பாக்குறாங்க, நான் தோத்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லி உள்ள அழுது வெளியே சிரிச்சுட்டு நிக்கிறியா? அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன், எல்லளவு பங்கும் இல்லாம எதை மாத்தோணும் எதை திருத்தோணுங்கிறது எனக்கு தெரியும், புரிஞ்சுதா? என்னை நம்பி வந்து கையேந்திட்டு போதாயி, ஒண்ணு சேர்த்தி கொடுத்து இதே பட்டியல உன்னை வாழ வச்சு கொடுத்தனாயா, வட்டி வீண்டம் படாது. போதுமா? என்ற திருநாளுக்கு தீர்த்தம். அடியா உசுர் பிச்சை கொடுத்தாச்சாயா உண்டா? அதனால பொண்ணால பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த பூமி ஒண்ணு வித்து போடலாம், புரிஞ்சுதா? பூமி விற்கணும்னு வந்து இப்ப கேட்டுட்டு நிக்கிறேன்னு சொல்றேன், உண்டா இல்லையா? பூமி ஒண்ணு வித்து நல்லபடியா பேர் வாங்கி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா, பயப்பட வேண்டாம். இப்போ ஆள் வருது, முடிச்சுக்கோ. அதே மாதிரி இப்போ கன்னிமார் போசைக்கு மனசார செஞ்சவனை வந்து நிக்க சொல்லு பார்க்கலாம். அடியா ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். உனக்கு எடுத்த காரியத்தை கைகூட்டி கொடுத்து இதே பட்டியல் பேர் வழங்க வைக்க வேண்டியது எம்பொறுப்பாயா. சந்தோஷமா ஏத்துக்கிட்டு இருந்தப்பா பாத்துக்க. இன்னையிலிருந்து சில குழப்பத்துல இப்ப வந்து நிக்கிறேன். அந்த குழப்பத்துக்கு அத்தனைக்குமே விடை கொடுத்துறனாயா, நான் இருக்கிற தகுதிமாப்போ. போதுமா? மகனும் மருமகளும் பிரிஞ்சு நிக்கிறாங்க, அவியில ஒண்ணு சேர்த்தி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்குதப்பா, வந்து நிக்க சொல்லு பார்க்கலாம்.
நீங்கள் போங்க.
தாயே, நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்னி கையிலேருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா. பட்டி இன்னைக்கு விண்ணம் பட்டுட்டு நிக்குது. இன்னைக்கு மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமோ உன்ற குலக்குழந்தை இன்னைக்கு விண்ணம் பட்டுட்டு நிக்குதாயா. இதை நல்லபடியா ஒண்ணு சேர்த்தி கொடுத்து இதே பட்டியல வாழ வச்சு கொடுன்னு வந்து நீ எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்டியாயா. எத்தனையோ பக்கம் போன ஒரு பக்கம் கை கொடுக்கல. கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா. நான் இருக்கிற தகுதிமான இல்லை. அங்க கேப்பார் பேச்ச கேட்டு இன்னைக்கெல்லாம் பட்டி முடங்கி நிக்கிறாயா. அதை கொண்டு வந்து சேர்த்தி இதே பட்டியல சோடி கலசமா நிறுத்தி காமிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. இந்த அப்படி போ, அதுக்குண்டான முயற்சியை தந்தால் மூலமா நடத்தி தரனாயா. போதுமா? போ வர்றோம்.
தள்ளி நிற்கணும், ஏற்காடு நிற்கக்கூடாது.
பல முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, முயற்சி அத்தனை வீணா போச்சு. உண்டா இல்லையா? இதுல வந்து சவால் தான் போட்டு பாக்குறாங்களோ இல்லையா, கைப்பற்ற முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியாயா. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு நல்ல செய்தி வருது. நல்ல செய்தி முடிச்சு இதே பட்டியல திருத்தி கொண்டு வந்து நிறுத்துறனாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், குல தெய்வம் காமிக்க போதுமா?
அப்படியே முன்னாடி
சொத்து பங்காளி பிரச்சனை, சொத்து இன்னைக்கு சிக்கல் கலர் ஆக மாட்டேங்குதப்பா. கலர் ஆகாம வந்து நிக்குது. வந்து நிக்க சொல், நிக்க சொல், நிக்க சொல், நிக்க சொல். தாயே அடியா, நாங்கார கருப்பனை அண்டி வந்து இன்னைக்கு சிக்கலுக்கு விடக்கூடும் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இதுவும் அப்படித்தான் கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துல நிக்குது. இதுலெல்லாம் தீர்த்து கொடுத்து தீர்ப்பு நல்லபடியா வந்து எனக்கு சேர வேண்டியது சேர்த்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து மாற்றத்தை கொடுக்கறனப்பா. நல்லபடியா காப்பாத்தி தீர்ப்பு பேரும் புகழும் வாங்கி கொடுத்து இந்த சொத்தை உனக்கு கைப்பற்றி கொடுத்துறனாயா. இந்தாதாயி ஊடெல்லாம் கொண்டு போய்
அப்படியே பிடிக்கங்க தள்ளி பிடிக்கணுங்க.
அத எடுத்த பக்கமே கொண்டு போய் என்னை நினைச்சு வீசிராயா. மத்ததை நான் பார்த்துக்கிறேன்.
வாங்க
போதுமா? வர சொல்லு. ரொம்ப நாளா கிடக்குதுடா பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு விடகுடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. கல்யாண காரியமும் தவுந்து வந்துட்டு நிக்குது. இதுக்கு விடகுடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இன்னைக்கு 1000 சிக்கல்ல நிக்குதப்பா. புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு 1000 சிக்கல்ல நிக்குது. இந்த சிக்கல்ல இருந்து விடுபடணும் அப்படின்னா கருப்பை நான் இருந்தா தான் முடியும். இல்ல அப்படின்னா இது முடியாதாயா. புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு மந்திர மாயத்துல முடக்கி பார்த்தாங்க, அதையெல்லாம் கட்டத்தரிச்சு கச்சேரி வீதியில விட்டாச்சு. இனி நாயத்துக்கு கூட கொண்டு வந்து நிறுத்தி உன்ற காரியத்தை முடிச்சு கொடுக்கணாயா. கொஞ்சம் பொறுமையா நிக்கணும். புரிஞ்சுதா? அதே மாதிரி கங்கண காரியத்துக்கு உத்தரவு போடுறனாயா. தேடி வருது, அரமணக்காரன் வர்ற, முடிச்சு போ.
வாங்க டக்குனு வாங்க.
போ வரம்போ.
அப்படியே
அப்படியே போங்க, முன்னாடி போங்க.
அப்படியே வாங்க வாங்க.
ஒரு அடியானுக்கு புத்தி மாறாட்டம் சிக்கல், என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம இன்னைக்கு புத்தி மாறாட்டத்தோட வந்து நிக்குதுடா, வந்து நிக்க சொல்லு பார்க்கலாம். அடியா எத்தனையோ தேவாதிக்கிட்ட போயாச்சு, எத்தனையோ மருத்துவத்துக்கும் போயாச்சு, இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறியா? தன்னுடைய புத்தி தனக்கே இருக்காதப்பா. எதை எடுத்தாலும் தப்பு தப்பா நினைக்க சொல்லுது. இனம் புரியாத குழப்பம், கருக்கு வெறுக்குன்னு பயம், இன்னைக்கு பர்டிகுலர் நோவு நொடி, இப்படி பல சிக்கல்ல வந்து நிக்கிறாயா? உண்டா இல்லையா? ஆனா அடியா இன்னைக்கு முடக்கி வேடிக்கை பாட்டாங்கப்பா. புரிஞ்சுதா புரியலையா? ஒண்ணும் கலங்க வேண்டாம். இது நல்லது பண்ணி கொடுக்கறதா வேண்டாமா? தங்க பக்கரமாட்ட அலங்கரிச்சு இதே பட்டியல் நிறுத்தி நீ அழகு பார்த்து காமிக்கிறனாயா? அந்த சில குழப்பமெல்லாம் இருக்குது, அதையெல்லாம் விட்டுறோம். இது எம்பொரு புலோட்டு, புரிஞ்சுதா? 11 நாள்ல இது நல்லது பண்ணி காமிக்கிறனாயா? இந்த அப்படி போ வரம்போ 2 கனி அடியாங்கிட்ட கேளு எப்படி தண்ணி வாக்குறதுன்னு. வா புத்தி மாறாட்டம். ஒரு நிமிஷம் இருக்கிற புத்தி மறு நிமிஷம் நிக்காதாயா? உண்டா இல்லையா? அடியா நான் ஏழு எடுக்கிறேன் கேட்டுக்கா. நான் எப்படி இந்த கத்தி மொனமேல நின்று இந்த அக்னி கையேந்தி நிக்கிறேன் பாத்தியா? அதே மணிக்கு அக்னியா குமுறி ஆறா பெருகி நீ என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? நீயும் எத்தனையோ தேவாதிக்கிட்ட போயாச்சு, எத்தனையோ மருத்துவத்துக்கும் போயாச்சு. இன்னைக்கு இப்ப நேத்து நடந்தது இல்லையாயா? ரொம்ப காலமா இன்னைக்கு அடியான முடக்கி ஒரு நிமிஷம் இருக்கிற புத்தி மறு நிமிஷம் இருக்காது. தொழிலும் சின்னாபின்னப்பட்டு போச்சு, குடும்பத்திலையும் சிக்கல் வந்து நிக்குது, இல்லத்துக்குள்ளார வாழ்வா சாவான்னு வந்து நிக்குது. உண்டா இல்லையா? அடியா இப்படிமா ஏமாந்த போல பிழைக்கிறது. கருத்ததெல்லாம் தண்ணி, வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி நம்பி ஏமாந்து நீ முடங்கி இன்னைக்கு 10 ஆண்டு காலத்துக்கு மேல ஆகுதாயா? புரிஞ்சுதா? உலகமே சுத்தி பார்த்து வந்தாச்சு. இது நல்லது பண்ண முடியல, இது நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஆனா இது நோவும் இல்லை நொடியும் இல்லை, புரிஞ்சுட்டியா? காசு பணம் மருத்துவத்துல ஏகப்பட்ட காசு செலவு பண்ணியாச்சு. அதெல்லாம் நீ மருத்துவத்தை நான் குறை சொல்லியப்பா, இது மாந்திரிகத்தில் நடந்தது, புரிஞ்சுதா? தாயி ஒண்ணு கலக்க வேண்டாம். இத்தனை பேத்துக்கு முன்னாடி சத்தி வாக்கு உன்னையும் அப்படித்தான் 11 நாள்ல நான் நல்லது பண்ணி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறேனாயா? போதுமா? அதுக்கப்புறம் தொழில் முறைக்குன்னு பக்க துணையா நின்றுறேன். கட்டை உடைக்கிறனாயா? என் பட்டியல் நில்லு காலத்துக்கும் வர. இந்த இது எப்படி தனி வாக்கு ஒன்னு அடியான கேட்டுக்கா. போ வர்றம்போ.
அப்படியே முன்னாடி போச்சா?
மன வாழ்க்கையில பொண்ணா வேற பாதைக்கு போறா, இருக்கிற பாதைக்கு கொண்டு வந்து நல்லபடியா முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வர சொல்லு. உனக்கு வேண்டாமா?
கொண்டாடா தாயே அடியா, நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, முயற்சி அத்தனையுமே தோல்வியாய் போய் இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவுந்து மரபொருளா சொல்லிட்டு இருக்கிற.
சரி.
இன்னைக்கு அந்த சிக்கலை நீட்டி கொடுத்து கல்யாண காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பாத்தியா, ஒரு பக்கம் கை கொடுக்க ஒரு பெண் தேவாதிய கடைசியா கையேந்தி கும்பிட்டியாயா? அந்த பெண் தேவாதி தான் இங்க அனுப்பிச்சு வச்சிருக்கு. புரிஞ்சுதா? அந்த ஆயால விடாத கும்பிடு, கலங்க வேண்டாமாயா. நல்லபடியா தீர்ப்பு மந்திர மாயம் ஜெயிச்சிருச்சப்போ அந்த மந்திர மாயத்தை மீட்டு உன்னோட தங்கத்தை உன் கையில் ஒப்படைக்கிறனாயா நல்லபடியா முடிச்சு கொடுத்துறேன். முறையா மீட்டு கையில் ஒப்படைச்சு கொடுத்துறேன். போதுமா? இந்த அப்படி அப்புறம் தொழில் முறைக்கெல்லாம் அப்புறம் வர்றேன். வாதாய் தாயே, உள்ளானது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா என்ற தங்கம் இன்னைக்கு பட்டுக்களை ஜாஞ்சி வந்து நிக்குதே. உண்டா இல்லையா தாயி? தீராத குறை குறையோட வந்து என் பட்டியல் நின்று எனக்கு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அது போக உள்ளானது வெளியே சிரிச்சு நிக்கிறேன்னு சொன்னது புரிஞ்சுட்டியா? கலங்க வேண்டாமாயா. அதை மீட்டு அந்த காரியத்தை சாதிச்சு கொடுத்துறேன் தாயி. இது சத்தியமா முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? இந்தா இது ஆளுக்கு ஒண்ணு உரிச்சு தின்னு போடணும். இதை அடியாங்கிட்ட தொழில் கொடுத்து போ வரோம். கொடுத்த பணம் வரமாட்டேங்குது, ஏமாந்து போச்சு, இதுல இருந்து மீட்டு கொடுத்து இதை வாழ வச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. வர சொல்லு பார்க்கலாம்.
ஆ சரி, யாரு?
பெங்களூர்ல இருந்து வந்து நிக்குதப்பா. வந்து நிக்க சொல்லு. தொழில் முறையெல்லாம் சின்ன பண்ணப்பட்டு நிக்குதுன்னு சொல்லி ராமநாதபுரத்துல இருந்து சிக்கலோட வந்து நிக்குதப்பா. வந்து நிக்க சொல்லப்பா.